Praise Lord. Hello friends, dear sisters and brothers, welcome to All My Jesus Christ channel. Today என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, எகிப்தின் பத்து வாதைகள், Ten plagues. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரேயர் பண்ணலாமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்புள்ள தேவனே, துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் கண்மணி போல பாதுகாத்து வருகிறதுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரப்பா. இனிமேல் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே பாதுகாத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கிருபைகளை மூடி மறைத்து பாதுகாக்கும்படியாக செபிக்கிறப்பா. அந்த கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளுக்கு தேவன் நல்ல பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாக செபிக்கிறப்பா. ஆண்டவரே ஏசப்பா, தேவன் தாமே ஒவ்வொருவரையும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே மறைத்து பாதுகாத்துக்கொள்ளுங்க. தேவ சமாதானம் ஒவ்வொரு குடும்பங்களும் உண்டாகட்டும். நன்மையால் திருப்தியாக்குங்க, ஆசீர்வதிங்கப்பா. தாழ்த்தி வெறுமையாக்குகிற மீட்பரே இயேசுவின் செபித்துக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். இன்னைக்கு பத்து வாதைகள் பற்றி பார்க்கலாம். எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோன் ராஜா மூலமாக அடிமைப்படுத்தப்பட்டு வந்தாங்க. அந்த டைமில் தான் இஸ்ரவேல் ஜனங்கள் அழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. கர்த்தர் மோசேயை பார்த்து, நீ இஸ்ரவேல் ஜனங்களை அங்கே அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து இங்கே என் என்னை ஆராதிக்கும்படியாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்கிறாரு. மோசே பார்வோனிடத்துல போகிறான். போயிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படி அனுப்பிவிட வேண்டும் அப்படின்னு கேட்குறான். ஆனால் அவனுடைய இருதயம் கடினத்தின் நிமித்தமாக அவன் போக விடலை. அப்போ தான் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி அவன் கோலை வந்து கீழே போடுறான். அந்த கோல் வந்து சர்ப்பமாக மாறிடுச்சு, பெரிய ஒரு சர்ப்பமாக மாறிடுச்சு. ஆனால் பார்வோன் ராஜாவும் அவனுடைய ம மந்திரவாதிகளை வைத்து சின்ன சின்ன குட்டி பாம்புகளை பண்ணி உண்டு பண்ணினான். ஆனால் மோசேயின் பாம்பு வந்து அது எல்லாத்தையும் விழுங்கி போட்டது. அப்படி ஒரு அடையாளத்தை காண்பித்தான். காண்பி காண்பித்ததுக்கு அப்புறமாக பத்து வாதைகளை ஒவ்வொன்றா கர்த்தர் அனுப்புகிறாரு. அந்த வாதைகள் ஒவ்வொரு வாதைகளை அனுப்பும் போதும் அவ பார்வோன் ராஜா சொல்லுவார், சரி நான் ஜனங்களை போக விடுவேன், இந்த வாதையை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னதும் மோசே கர்த்தரை பார்த்து கூப்பிடுவான், வாதை நிறுத்தப்படும். ஆனால் அவன் ஒன்பது வாட்டியும் அவனுடைய இருதயம் கடினத்தின் நிமித்தமாக அவன் அப்படி ஜன ஏமாற்றிட்டே இருந்தான். போ விடுவேன் விடுவேன்னு சொல்லுவான். வாதை நிறுத்தப்பட்டதும் மனசு கடினமாயிடும். லாஸ்ட் வந்து தலைப்பிள்ளை சங்காரத்தில் அவனுடைய இருதயம் வந்து க அவன் பயந்து போயிடுவான். லாஸ்ட்டு எல்லா ஜனங்களும் அழுதுருவாங்க, எல்லா இடத்துலையும் கூக்குரல் உண்டாகும். ஸோ அந்த டைமில் அவன் வந்து ஜனங்களை கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறதுக்காக போக விடுவான். அந்த பத்து வாதைகள் நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பத் வாதை என்னென்னா தண்ணீர் இரத்தமாகுதல். யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் இருபதாவது வசனம்.
செகண்ட் வந்து தவளைகள், யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனம். தேர்ட் பேன்கள், யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனம். ஃபோர்த் ஒன் வண்டுகள், யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி நான்காவது வசனங்கள். ஃபிஃப்த் ஒன் கொள்ளை நோய், யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்று டு ஆறு வரை உள்ள வசனங்கள். சிக்ஸ்த் ஒன் கொப்புளங்கள், யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டு டு பத்து வரை உள்ள வசனங்கள். செவன்த் ஒன் கல்மழை, யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள வசனங்கள். எய்த் ஒன் வெட்டுக்கிளிகள், யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டு முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்கள். நைன்த் ஒன் மூன்று நாள் காரிருள், யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்கள். லாஸ்ட் டென்த்து தலைப்பிள்ளை சங்காரம், யாத்திராகமம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசனங்கள். நெக்ஸ்ட்டு டென் பிளேக்ஸ் இங்கிலீஷில் பார்க்கலாம். First one, water turned into blood. Second, frogs. Third, lice. Fourth, flies. Fifth, diseased livestock. Sixth, boils. Seven, hail. Eighth, locust. Ninth, darkness for three days. Tenth, the killing of firstborn children. Exodus seven to eleven chapters and verses. இன்னைக்கு Pathu vaathaigal ten plagues பற்றி பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக நான் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். God bless you all. Thank you very much.